Hello friends, welcome back to Pranesh Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு 1 ஏக்கர் 26 சென்ட் தென்னந்தோப்பு தாங்க பார்க்க போகிறோம். நல்லா இலை மரம், காப்பில் இப்போ தான் காப்பு காய்ச்சிருக்கக்கூடிய மரம். இந்த இடமானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதோட ஸ்பெஷாலிட்டிஸ் என்ன, ஒன் பை ஒன்னாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள முதல் முறையாக வரவங்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்த ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது 1 ஏக்கர் 26 சென்ட் சுத்தமான செம்மண் பூமி. இந்த நிலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான். இந்த பூமியானது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டுக்கு பக்கத்தில். வத்தலக்குண்டிலேருந்து நிலக்கோட்டை போகும்போது நம்மளுக்கு உசிலம்பட்டி ரோடு ஒன்று திரும்பும். நீங்கள் வத்தலக்குண்டிலேருந்து நிலக்கோட்டை போகும்போது ரைட் சைடு திரும்பும் உசிலம்பட்டி ரோடு. அதேமாதிரி நிலக்கோட்டையிலேருந்து நீங்கள் வத்தலக்குண்டு வரும்போது லெஃப்ட் சைடு அந்த ரோடு திரும்பும். அந்த பைபாஸ்லேருந்து வெறும் ஒரு கிலோமீட்டர், 1 to 1.5 kilometre டிஸ்டன்ஸில், ஊர்லேருந்து ஒரு 1/4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தார் ரோட்டில் வந்து அப்படியே மண்பாதை மேலே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக 1 ஏக்கர் 26 சென்ட் ஃபுல்லாகவே தென்னை மரம் வச்சுருக்காங்க. இது போக ஒரு 120 தேக்கு மரம் இருக்குது. நம்ம இடத்தோட ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து நம்ம இடத்த ஒட்டி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆறுமே போகுது. நம்மளுக்கு வந்து ஆற்று நீர் பாசனமுமே இருக்குது. ப்ளஸ் இதில் ஒரு கிணறு, போரு, பங்கு கிணறு, பங்கு சர்வீஸோடு இருக்குது. தெரியுது பார்த்தீங்களா? இது ஐயம்பாளையம் மருதா நதி, மஞ்சளாறு மருதா நதி இரண்டு ஆறுமே வந்து ஜாயின் பண்ணுற ஒரு மெயின் ஆறுங்க. இந்த ஆறு பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி போய்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்மளுக்கு ஆற்று நீர் பாசனத்தோடய நம்மளுக்கு இந்த சொத்தானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. மரம் இப்போ தான் எல்லா மரம் காய் வந்து எடுத்துக்கிருக்கு. உள்ள புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒட்டு மரம் தான் வச்சுருக்காங்க. இது போக நம்மளுக்கு உள்ள 150 தேக்கு மரம் ப்ளஸ் நம்மளுக்கு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் தான் நம்மளுக்கு. இது போக அங்கங்கே நம்மளுக்கு எலுமிச்சங்கன்றுமே ஓரளவுக்கு வச்சு விட்ருக்காங்க. ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் சொத்து, ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு சொத்து வாங்கினவங்களுக்கு இந்த இடம் வந்து நம்மளுக்கு சூட்டபிளாக அமைஞ்சிருக்கு. இது வந்து நேரில் பாருங்கள், நேரில் பார்த்தா உங்களுக்கு இடம் பிடிக்கும். இதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஊடு பயிர் வந்து வாழை போட்டுருந்து வாழை எடுத்துட்டாங்க. பாருங்கள் காய் எந்த அளவுக்கு இருக்குன்றத.
பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு மரத்தில் ஈல்டு இருக்குன்றது. நீங்கள் வாங்கி நல்லா எரு வச்சு நல்லா பராமரிச்சிங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்ல வருமானம் தரக்கூடிய ஒரு தரமான இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய பெஸ்ட்டு சொத்துங்க. கிணறு வந்து இது கிணறு பங்கு கிணறு, அனைத்தும் ரெண்டு இது பங்கு கிணறு. நல்லா தண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிணத்துல மேலாகவே கிடக்கும். ப்ளஸ் இலவச மின்சாரம் நம்ம அமைஞ்சிருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த 1 ஏக்கர் 26 சென்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தென்னை மரம் போட்டிருக்காங்க, 150 தேக்கு மரம், அதுபோக ஊடு பயிர் பார்த்தீங்கன்னா வாழை போட்டிருந்து இப்போ தான் எடுத்திருக்காங்க. பார்த்தீங்களா வாழை போட்டிருக்காங்க. இது போக ஒரு நம்மளுக்கு ஒரு 50 to 60 எலுமிச்சங்கண்டுமே இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்றது. பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்றது தெரியும். ஃபுல்லாக எலுமிச்சங்காய் தான் இருக்குது. மண்ணில் ஈல்டு தரக்கூடிய நல்ல வருமானம் தரக்கூடிய சொத்துங்க. நீங்கள் ஒரு 40 ரூபா பட்ஜெட்டில் ஒரு ஏக்கர் 1.25 ஏக்கர் பார்க்குறவங்களுக்கு இந்த இடம் வந்து சூட்டபுளாக அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்களா ஊர் பயிர் வாழை போட்டுருந்து இப்போ தான் எடுத்திருக்காங்க. எல்லா மரம் இப்போ தான் ஒரு பகுதி ஒரு 10-15 மரம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பாலை போட்டிருக்கு. மிச்சம் போது இப்போ தான் பாலை எடுத்துக்கிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ தான் பாலை போட்டுருக்கு. ஓரளவுக்கு ஒரு 10 மரம் பக்கம் காய் நல்லாவே காய்ச்சிருந்துருக்கு. நல்ல செம்மண் பூமி தான். எந்த விவசாயத்துக்கும் இடம் ஏற்ற இடமா நம்மளுக்கு முக்கியமான ஒரு குறிப்புன்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆற்று நீர் பாசனத்தோடு அமைஞ்சிருக்கு. மஞ்சளாறு டேம் போகிற வரைக்கும் நம்ம லோக்கல் இருக்கவங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. எப்பயுமே இதில் பார்த்திங்கன்னா தண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்கும். வருஷத்தில் ஒரு 2 மாதம் மட்டும் தான் அந்த ஆற்றுல தண்ணி இருக்காது. மற்றபடி ஆற்றுல எப்பயுமே தண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஃபுல்லாக எலுமிச்சை தான் பாருங்கள். இதற்கு உங்கள் கேட்கக்கூடிய விலையும் பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 26 சென்ட்டுக்கு மொத்தமாக சேர்த்து நம்மளுக்கு வந்து 43 லட்ச ரூபா விலை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான். 1 லட்சம் 2 லட்சம் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சி பேசுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நேரில் இந்த இடத்த பாருங்கள். இடம் உண்மையிலே உங்களுக்கு பிடிக்கும். டாக்குமெண்ட் வாங்கி பார்த்து டாக்குமெண்ட்டு ஈஸி போட்டு பார்த்து ஈஸி கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து டோக்கன் அட்வான்ஸ் வாங்கி போட்டு நீங்கள் டாக்குமெண்ட் வாங்கிட்டு போய் லீகல் பார்த்துக்கலாம். லீகல் ஓகேன்னா நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். நீங்கள் நேரில் வாங்க, எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு உட்காந்து விலை குறைத்துமே பேச முடிச்சுக்கலாம். ஓகே, தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இதுபோல் லோ அண்ட் ஹை பட்ஜெட்டில் உங்கள் ஏரியா பக்கத்து எந்த ஏரியா பக்கத்து உங்களுக்கு லேண்டு வேணும்.